அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து அம்மா பார்த்தவங்க எப்படி இருக்கணும், என்னமா இருக்கணும், தொழில் பண்ணலாமா, பிள்ளைகளுக்கு பாடம் சொல்லி கொடுக்கலாமா, புக்கு வச்சு படிக்கலாமா, எல்லாம் நீங்கள் சந்தேகங்கள் கேட்டிருந்தீங்க. அதனால ஒன்றும் இல்லை, நம்ம வீடு நம்ம தான் வாய் வார்த்தையை தான் பிள்ளைகளுக்கு படிக்க வைக்கணும். உங்கள் வீட்டில் மாடி இருந்தால் மாடியில் மாடிப்படி வெளியே போய் சொல்லி கொடுக்கலாம். திண்ணையில் வெளியில இருக்க இடம் இருந்தால் பிள்ளைகளை வச்சு சொல்லி கொடுக்கலாம். வீட்டுக்குள்ள வச்சு சொன்னா நமக்கு ஒண்ணும் இல்லை, அந்த பிள்ளைக்காரவங்களுக்கு தான் அந்த அம்மா அவங்க வீட்டுக்கு போயிடவா அப்படின்னு அவங்க பயப்படணும். அவங்களுக்கு அவங்களே சரின்னு வரும்போது அவங்க அம்மாவுக்கு பயப்படுறாங்கல்ல, பயப்பட வேண்டாம், துணிஞ்சுதான் படிப்பு தான் முக்கியம்னு அந்த பிள்ளைய வருதுங்க. அதுக்காக நீங்க வேண்டாம்னு சொல்ல வேண்டாம், நல்லபடியா நிமிஷம் சொல்லலாம். சொல்லி கொடுத்து அந்த பிள்ளைகளுக்கு நல்லபடியா பாடம் கற்பிச்சு கொடுக்கலாம். 5 நாள் வரை எத்தனை நாளைக்கு இறங்குதோ எல்லா அம்மாவுக்குமே, ஒரு அம்மாவுக்கு தான் கூவக்கட்டு தான் மணவாரி தான் நீர்க்குழு தான் தத்தம்மா தான் அப்படிலாம் இருக்கக்கூடாது. எல்லாமே அம்மா தான். அந்த அம்மாவுக்கு நீங்க மதிப்பு கொடுக்கணும். அதை என்ன செய்யணும், பிள்ளைகளை சின்ன பிள்ளைய அது வந்து சுத்தம் இல்லாம வரப்போகுதுங்க. பெரியவங்க தான் சுத்தம் இல்லாம வீட்டுக்குள்ள வந்துடக்கூடாதுன்னு நம்ம சொல்றோம். அப்படி இல்லை, பிள்ளைகளுக்கு நீங்க அது ஒரு எழுத்தறிவு கற்றுக் கொடுக்கறதுனால தப்பு இல்லை. அதை பிள்ளைகளுக்கு வச்சு சொல்லி கொடுக்கலாம். அவங்க தான் பயப்படணும், நம்ம வீட்டுக்கு அம்மா வந்துடுமோ என்ன போனாலும் தப்பு இல்லை, நல்லபடியா போய் தான் அந்த பிள்ளைகளுக்கு நீங்க துணிஞ்சு சொல்லி கொடுக்கலாம். சொல்லி கொடுங்க. அப்புறம் என்னடான்னா எத்தனை சென்று குடும்பம் ஒன்றா இருக்கலாம் அப்படின்னு நான் வயசானவ சொல்லக்கூடாது, நீங்க தூசி துப்பரம் இல்லாம இருக்கலாம்னு கேள்வி கேட்டிருந்தீங்க. நீங்க நல்லபடியா 3 தண்ணி ஊற்றிக்கிட்டு கோயிலில் போய் சாமி கும்பிட்டு ஏதோ அம்மாவை அந்த கும்பிட்டு அனுப்பி விட்டுட்டு அப்புறம் ஒரு வாரம் சென்று உங்க குடும்பத்துல சர்வசாதாரணமா நீங்க இருக்கலாம். உங்களுக்கும் நல்லது, பிள்ளைகளுக்கும் நல்லது, எல்லாருக்கும் நல்லது அந்த அம்பாள் கொடுப்பா. அனைவருக்கும். இந்த லாண்டியில துணி முதல்ல போட்டுட்டீங்கன்னா அதுக்கு பணம் கொடு, பணத்துக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை, கொடுத்து வாங்கிக்கலாம். அம்மா வீட்டுக்கு வந்த பிற்பாடு யாரோடைய துணியும் லாண்ட்ரிக்கு போட வெளுக்கவோ போடக்கூடாது. நீங்க தான் துவைச்சுக்கணும். அது வரையும் நீங்க வந்து அந்த அதை செய்யக்கூடாது. அதுக்கு துவைச்சுக்கிட்டு 3 தண்ணி ஊற்றினதுக்கப்புறம் அதை வலிக்க போடுங்க, வாங்கிக்கோங்க. அதனால ஒன்றும் இல்லை. இன்னொன்று, இடத்துகளுக்கு இடம் வாங்குறதோ அட்வான்ஸ் கொடுக்குறதோ வீடு மனைக்கு அட்வான்ஸ் கொடுக்குறதோ இதெல்லாம் கேட்டிருந்தீங்க. அது வந்து அம்மா இருக்கையில் எந்த காரியமும் செய்யக்கூடாது. அம்மா இறங்கி தண்ணி ஊற்றின பிற்பாடு நீங்கள் வந்து கொடுக்கலாம். கொடுத்தா அட்வான்ஸ் கொடுக்கலாம். அம்மா இருக்கிறதுல இருந்து கொடுத்தா நம்ம வீட்டில இருந்து பொருள் கொடுக்கவே மாட்டேன், வேண்டாம். அப்புறமா நீங்கள் அதை அட்வான்ஸ் அப்புறமா இறங்கி மூணு தண்ணி ஊற்றி கோயிலுக்கு போயிட்டு வந்து நல்ல காரியம் தொடங்குங்க, கொடுங்க. அந்த காரியம் சுயமாகும், நல்லபடியாக இருக்கும். இடத்துக்கு காசு கொடுங்க, இடத்த வாங்குங்க, நல்லா அமையும். இதுதான் எனக்கு தெரிஞ்ச விவரம். பெரியவங்க சொல்கிறேன். கோயிலுக்கு போயிட்டு வந்து எந்த காரியத்தையும் செய்யுங்க. உங்களுக்கும் நல்லது, வாங்குறவங்களுக்கும் கொடுக்குறவங்களுக்கும் நல்லது. நன்றி.